மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பேருந்து நிலையத்திலிருந்து சிதம்பரம் நோக்கி பழனி ஆண்டவர் மற்றும் யோகமங்கலம் ஆகிய தனியார் பேருந்துகள் நேற்று இரவு புறப்பட்டுள்ளன. பயணிகளை ஏற்றுவது தொடர்பாக இரு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பழனி ஆண்டவர் பேருந்து முன்னால் புறப்பட்டு சிதம்பரம் நோக்கி சென்றுள்ளது. இரண்டாவதாக புறப்பட்ட யோகமங்கலம் பேருந்தில் போதிய பயணிகள் இல்லாத நிலையில் முன்னால் சென்ற பேருந்தை விரட்டி கொண்டு வந்து வைத்தீஸ்வரன் கோயில் அருகே வழிமறித்துள்ளனர். தொடர்ந்து முன்னால் சென்ற பழனி ஆண்டவர் பேருந்தின் உள்ளே நுழைந்த யோகமங்கலம் பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்கள் எங்கள் பேருந்தின் நேரத்தில் ஏன் உங்கள் பேருந்தை இயக்கினீர்கள் என கேட்டு அப்பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர்களை சரமாரியாக தாக்கியுள்ளனர். இதில் காயமடைந்த பழனியாண்டவர் பேருந்தின் ஓட்டுநர் உதயகுமார், நடத்துனர் அபினேஷ் ஆகிய இருவர் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சரமாரியாக தாக்கப்படும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து இரு பேருந்துகளின் ஓட்டுநர்கள் கொடுத்த புகாரின் பேரில் வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.